அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் பிரதிநிதிகள் என்ன நிலை தெரியுமா அல்லாஹ் அக்பர் உண்மையிலே இஸ்லாமிய சமூகத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எந்த அளவுக்கு மோசமான நிலை தெரியுமா கையேந்தி கும்பிடாதவர்கள் யாரும் இல்லை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எல்லா அரசியல் தலைவர்களும் முஸ்லிம்களின் பிரதிநிதிகளும் ஒரு மாற்று மத தலைவருக்கு கும்பிடக்கூடிய நிலை ஒரு அரசியல்வாதிக்கு தலைகுனிந்து வணங்குகிற நிலை இதை யார் கண்டிக்கிறது இதை யார் பேசுறது இதை யார் சுட்டிக்காட்டி முஸ்லிம் தலைவர்களே முஸ்லிம்களுடைய ஓட்டுகளை எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் அமர்ந்திருப்பவர்களே இஸ்லாத்தை குழிதோண்டி புதைக்கிற வேலையை செய்யாதீர்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு இல்லை என்று சொன்னால் அன்பாண்டவர்களே இப்படிப்பட்ட பொறுப்புதாரிகளால முஸ்லிம் சமூகத்துக்கு விடிவு வருமா அல்லது முஸ்லிம் சமூகத்துக்கு அழிவு வருமா என்று சிந்திக்க வேண்டிய கட்டாயத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது அல்லாவுடைய தூதர் சல்லல்லா உலைவசல்லம் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் கடைசி கட்டம் என்ன செய்தார்கள் சகோதரர்களை எல்லா மாற்றுமத தலைவர்களுக்கும் கடிதம் அனுப்பினார்கள் இஸ்லாத்துக்கு அழைத்து கடிதம் அனுப்பினார்கள் எதுக்காக இது இறக்கிலுக்கு அனுப்பணுமா கைசருக்கு அனுப்பணுமா அன்றைக்கு இருந்த எல்லா ஆட்சி தலைவர்களுக்கும் என்ன செய்தார்கள் கடிதம் அனுப்பினார்கள் இஸ்லாத்துக்கு அழைத்து இன்றைக்கு நம்மட தலைவர்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா முஸ்லீம்களாக பாராளுமன்றத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்களை அழைத்து நீங்க இஸ்லாத்துக்கு நலவு செய்யாட்டி பரவலப்பா இஸ்லாத்தை குளிதோண்டி புதைக்கிற வேலையை பாராளுமன்றத்தில் சமூகத்துக்கு கிடைக்கின்ற பெரிய ஒரு வெற்றியாக இருக்க போகிறது எந்த சிந்தனையும் இஸ்லாமிய சமூகத்தை பற்றி முஸ்லீம் சமூகத்தை வழிநடாத்துவதிலோ முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பதிலோ முஸ்லிம் சமூகத்தை கட்டி காப்பதிலோ இல்லாத பொறுப்புதாரிகள் இஸ்லாமிய உம்மத்துக்கு இருப்பதுதான் இன்றைய இலங்கை வாழ் முஸ்லிம்கள் பலவிதமான நெருக்கடிகளை சந்தி தற்கு காரணம் என்பதை மறந்துவிடக் கூடாது பாருங்கள்